பார்த்தீங்கன்னா ஒரு ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கவங்க எப்படி ஹஸ்பண்ட் கிட்ட வந்து அமௌண்ட்டை வாங்கி சேவ் பண்றது, உண்டியல் சேவிங்ஸா
பர்த்டேக்கு வெட்டிங் டேக்கெலாம் கிடைக்குதே அப்படின்னு சொல்லிட்டு நான் எந்த பொருளும் எடுக்க மாட்டேன். என்ன பொருள் வேணுமோ என் ஹஸ்பண்ட் கிட்ட கேட்டு அவர்கிட்ட அமௌண்ட்டை வாங்கி மட்டும்தான் வாங்குவேன். என் கையில் காசே இருந்துச்சுனாலும் நான் வாங்க மாட்டேன். அவங்க எப்படினாலும் சமாளித்து சம்பாதிக்கிறவங்க சமாளிச்சுக்குவாங்க. ஸோ நான் வந்துட்டு அந்த நான் ஒரு அமௌண்ட் வாங்கி வச்சிருக்கிறதுல போயிட்டு நான் ஒரு பொருள் வாங்கினேன்னா அந்த அமௌண்ட்டை திரும்ப நான் சேவ் பண்ண முடியாது, நான் சம்பாதிக்கல அப்படிங்கிற.
நம்ம வந்துட்டு எந்தெந்த விஷயத்துல அவங்களுக்கே தெரியாம உண்டியல் சேவ் பண்ணலாம் அப்படிங்கறத நான் வந்துட்டு இந்த இதுல சொல்லியிருக்கேன். ஸோ நான் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, வீட்டுல இருக்க பெண்கள் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கவங்க எப்படி ஹஸ்பண்ட் கிட்ட வந்து அமௌண்ட்டை வாங்கி சேவ் பண்றது, உண்டியல் சேவிங்ஸா இருக்கட்டும், இல்ல வந்துட்டு மாசம் மாசம் கொஞ்சம் அமௌண்ட் சேவ் பண்ணி நகை சீட்டு கட்டுறதா இருக்கட்டும், குலுக்கு சீட்டு கட்டுறதா இருக்கட்டும். இல்ல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, என் வீட்டுல உள்ள சுச்சுவேஷனை நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். என் ஹஸ்பண்ட் தான் சம்பாதிக்கிறாங்க. ஸோ அவங்க சம்பாதிக்கிறத பாத்தீங்கன்னா அவங்க தான் வீட்டுல வரவு செலவு எல்லாமே பார்ப்பாங்க. வெஜிடபிள் வாங்கிட்டு வரட்டா, வீட்டுக்கு தேவையான திங்ஸ் வாங்கி தரட்டும், எல்லாமே அவங்க தான் பார்ப்பாங்க. அப்படி இருந்தும் நான் வந்து அவர்கிட்ட வந்து அமௌண்ட் எப்படி எந்த விதத்துல எல்லாம் வாங்க முடியும் அப்படிங்கறதெல்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா நான் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்ல தான் அவர்கிட்ட வாங்க முடியும்னு எனக்கு தோணும். நிறைய விஷயங்கள் இருக்கு, ஆனா எனக்கு தெரிஞ்சு பொதுவான மாசம் மாசம் இந்த இதுல கிடைக்கும் அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். ஏன்னா நிறைய பேர் வீட்டுல பாத்தீங்கன்னா ஹஸ்பண்ட் சம்பாதிப்பாரு, அவரே வரவு செலவு பார்ப்பாரு, அவரே காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்து போட்டுருவாரு. கேர்ள்ஸ் வந்து பாத்தீங்கன்னா சமைக்கிறது, வீட்டு வேலை பாக்குறது, அந்த மாதிரி மட்டும்தான் இருப்பாங்க. சோ அந்த ஒரு சுச்சுவேஷன்ல எப்படி மணி சேவ் பண்ண முடியும்? ஏன்னா நம்ம கையில ஒரு அமௌண்ட், இப்ப கிராசரின்னு எடுத்துக்கிட்டா கிராசரிக்கு அமௌண்ட் கொடுத்தாதான் நம்மள அதுல வந்து சேவ் பண்ண முடியும், மிச்சம் பண்ணி சேவ் பண்ண முடியும். காய்கறி வாங்கி போறதே அவங்களே வாங்கி போட்டுறாங்க. கிராசரி வாங்கும் போது அவங்களே கூட வந்து வாங்கிட்டு கூகுள் பேலயோ இல்ல வந்து போன் பேலயோ பே பண்ணிடுறாங்க. இப்படி இருக்கும்போது அப்ப நம்ம எப்படி சேவ் பண்ண முடியும்? எந்த ஒரு வரவு செலவுமே எங்க வீட்டுல நான் பாக்குறது இல்லக்கா, எல்லாமே ஹஸ்பண்ட் தான் பாக்குறாங்க. அப்படின்றப்போ அதுல நான் எப்படி சேவ் பண்றேன்? ஏன்னா எங்க வீட்லயுமே என் ஹஸ்பண்டும் அந்த மாதிரிதான், எல்லாமே அவரே வாங்கி போட்டுருவாரு. எங்க வெளில போகணும்னாலும் கூட கூட்டிட்டு போவாரு, கூட்டிட்டு வருவாரு. சில விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா ஒர்க் டைம்ல அவரால் வர முடியாது. அப்படி ஒரு பட்சத்துல நான் தான் போவேன். சோ இந்த மாதிரி விஷயங்கள்ல நான் எந்த மாதிரி சேவ் பண்றேன்னு சொல்லிட்டு ஒரு 10 பாயிண்ட் கிட்ட நான் எழுதி வச்சிருக்கேன். அது என்னங்கிறது நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். ஸோ இந்த இதுல நீங்க இந்த மாதிரி ஒரு ட்ரிக்கெல்லாம் யூஸ் பண்ணி நீங்க சேவ் பண்ணுங்க. நம்ம நேர்மையா நம்ம ஹஸ்பண்ட் கிட்ட இருந்தோம்னு நினைச்சுக்கோங்களேன், சேவிங்ஸ்ல கண்டிப்பா சேவ் பண்ண முடியாது. அது ஒரு விஷயம் இருக்கு. இப்ப நான் சொல்லும் போதே முன்னாடியே சொல்லிடுறேன், அக்கா நீங்க இப்படிலாம் பண்றீங்களா அப்படின்னு கேட்பீங்க. இப்படிலாம் பண்ணி நான் சேவ் தான் பண்றேன். ஒன்னும் கொண்டு போய் எங்க அம்மா வீட்டுக்கோ யாருக்கோ நான் கொடுக்கல. எங்க அம்மா வீட்டுக்கு கொடுக்கணும்னா நேரடியா என் ஹஸ்பண்ட் கேட்டாலே அவரே கொடுத்துருவாரு, நான் கொடுத்துருவேன். அது வேற விஷயம். சோ இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்துட்டு நம்ம அவர்கிட்ட இப்படிதான் வாங்கி ஆகணும். ஏன் நான் இப்படி சொல்றேன்னா, மெயினா வந்து பாத்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட் கிட்ட வந்துட்டு நான் வந்துட்டு காசு கொடுங்க சேவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உண்டியல் சேவ் பண்றேன், நீங்க காசு கொடுங்க அப்படின்னா எந்த ஹஸ்பண்டுமே வந்து கொடுக்க மாட்டாங்க. ஸோ இது வந்து பேசிக்கான விஷயம். ஸோ எல்லார் வீட்லயும் கொடுப்பாங்களா அப்படின்னா எனக்கு தெரியல. பட் எங்க வீட்டுல கொடுக்க மாட்டாங்க. எங்க அக்கா வீட்லயுமே பாத்தீங்கன்னா சம்பாதிக்கிற காசு உனக்கு செலவுக்கு, வீட்டுக்கு காய்கறி எல்லாம் சேர்த்தே எங்க அக்காவுக்கு வந்து 200 ரூபா 300 ரூபான்னு தான் கொடுப்பாரு. ஸோ அதுல அந்த பிள்ளை வீட்டு காய்கறி வாங்கணும், கிராசரிக்கு வாங்கி போட்டுக்கணும், அண்ணனுக்கு கிராசரி வாங்கணும். ஸோ இந்த மாதிரி தான் அக்காவுமே பண்ணும். சேவ் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு யாருமே கொடுக்க மாட்டாங்க. அது நமக்கே தெரியும். நம்மளும் அந்த மாதிரி கேட்டோம்னா திட்டு தான் வாங்குன்றது இது வந்து இயல்பான விஷயம். ஸோ அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா நம்ம போயிட்டு இப்ப எக்ஸாம்பிளுக்கு பாத்தீங்கன்னா நம்ம போய் வாரத்துல எங்க தினம் 100 ரூபா கொடுங்க, உண்டியல் சேவ் பண்ண போறேன் அப்படின்னு சொன்னோம்னாலே அவங்க அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. நீ ஒன்னும் அப்படி உண்டியல் சேவ் பண்ணவே தேவை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திட்ட தான் செய்வாங்க. ஏன் அவங்க அப்படி திட்டுறாங்கன்னா, எப்படி நம்ம நகை சீட்டு போட்டிருப்போம், எக்ஸ்ட்ரா வெளியில வந்து கடன் வாங்கியிருக்கோம்னு சொல்லிட்டு ஒரு குலுக்கு சீட்டு, ஏழை சீட்டு, சம்திங் ஏதோ ஒரு சீட்டு போட்டிருப்போம், கடன் வாங்கியிருப்போம், அந்த கடனெல்லாம் அடைக்கணும் அப்படிங்கிறப்ப நீ வேற தனியா வேற சேவ் பண்றியா, அதனால சேவிங்ஸ்ன்னு சொல்லிட்டு உனக்கு நகை சீட்டு எல்லாம் போட்டு கொடுத்துருக்கேன், மாசம் மாசம் காசு கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டு எங்க வீட்டுல கண்டிப்பா கேட்பாரு. 10,000 ரூபாய் நான் உனக்கு கொடுக்குறேன், அது போக நீ சேவிங்ஸ் பண்ணுமா, அப்படியெல்லாம் பண்ண முடியாது, என்னால தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்க. சோ அப்படி இருந்து நான் வந்து உண்டியல் சேவ் பண்றேன் அப்படின்னா அது வந்துட்டு இந்த மாதிரி என் ஹஸ்பண்டோட பர்த்டேக்கு நான் சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா கோல்டு காயின் வாங்கணும், அவரோட பர்த்டே கோல்டு காயின் வாங்கணும், அச்சய திருதி உண்டியல் சேவ் பண்றேன், அதுல வந்து பாத்தீங்கன்னா கோல்டு காயின் வாங்கணும். ஸோ நம்ம இதுல பாத்தீங்கன்னா பர்த்டே வெட்டிங் டேக்கெல்லாம் கோல்டு காயின் வாங்கணும், வருஷத்துக்கு 6 காயின்ஸ் நம்ம சேர்த்தே ஆகணும்ன்றது டார்கெட் வச்சு பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கிடைக்கிறத வச்சு தான் நான் சேவ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இதுவே நம்ம வந்துட்டு எந்தெந்த விஷயத்துல அவங்களுக்கே தெரியாம உண்டியல் சேவ் பண்ணலாம் அப்படிங்கறதான் நான் வந்துட்டு இந்த இதுல சொல்லியிருக்கேன். ஸோ நான் இப்படிதான் சேவ் பண்றேன். என் ஹஸ்பண்டே சொல்லுவாரு, நான் உனக்கு காசு கொடுக்கறதுல நீ எப்படி உண்டியல் சேவ் பண்ணிட்டு இருக்க, எப்படி நீ அமௌண்ட் போட்டு இவ்வளவு காசு சேர்த்த அப்படின்னு கேட்பாரு. ஸோ அதெல்லாம் நம்ம ஓப்பன் பண்ணோம்னா அந்த ட்ரிக்கும் அவங்களுக்கு தெரிஞ்சு போயிடும், திரும்ப வந்துட்டு அவங்க உஷாராயிருவாங்க. ஸோ அந்த விஷயம்லாம் நான் சொல்லவும் மாட்டேன். அதே மாதிரி நீங்களும் வந்துட்டு உண்டியல் சேவ் பண்ணி இவ்வளவு அமௌண்ட் சேவ் பண்ணிருக்கீங்க அப்படின்னா அதை நீங்க ஷேர் பண்ணவும் செய்யாதீங்க. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அதை தான் நம்ம அந்த வீடியோல போய் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம்.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கும் பெண்கள் எப்படி கணவர்கிட்ட அமௌண்ட் வாங்கி சேமிப்பது. நான் ஃபர்ஸ்ட் என்னோடதை சொல்லிடுறேன். என் ஹஸ்பண்ட் கிட்ட இருந்து நான் எப்படியெல்லாம் அமௌண்ட் வாங்கி உண்டியலில் சேவ் பண்றேன் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். அவனும் அவரோட பர்த்டேக்கு வந்துட்டு ஒரு கிஃப்ட் பண்ணணும். ஸோ அவர்கிட்ட அந்த டைம்ல ஒரு 10,000 ரூபாய் வாங்கியோ 5,000 ரூபாய் வாங்கி ஒரு கோல்டு காயின் எடுத்து கொடுக்குறதோ அவருக்கு தேவையான ஒரு பொருளை எடுத்து கொடுக்குறதோ அந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபைவா இருக்காது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல நான் தனியாக சேவிங்ஸ் பண்ணி ஒரு அமௌண்ட்டை கொடுக்கும்போது அது ஒரு ஹாப்பினஸ் கொடுக்கும். என்னதான் அவரோட அமௌண்ட்டா இருந்தாலும் அது நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா சேவ் பண்ணியிருக்கேன் அவருக்கே தெரியாம. அப்படிங்கிறப்போ அது ஒரு ஹாப்பினஸ் சந்தோஷமா இருக்கும் எனக்கு. ஸோ அதனால நான் வந்து எந்த விதத்துலலாம் நான் சேவ் பண்றேன் அப்படிங்கிறத எழுதியிருக்கேன். எடுத்தோன்னே ஹாஸ்பிட்டல் எழுதியிருக்கேன். ஸோ ஹாஸ்பிட்டல் எதுக்காக எழுதியிருக்கேன்னா, இப்போ பாப்பா அவங்களுக்கெல்லாம் முடியலன்னா நான் என்ன செய்வேன்னா சிரப் இதுக்கு வாங்கி ஸ்டாக் வச்சுப்பேன். ஸோ அந்த சிரப் வந்து இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா எனக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு சில டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட அமௌண்ட் கேட்டு வாங்கிடுவேன். ஒரு 100 ருபீஸ் அந்த மாதிரி வாங்கி அந்த 100 ருபீஸ்ல பார்த்தீங்கன்னா 35 ருபீஸ் 40 ருபீஸ் தான் வந்துட்டு சிரப் இருக்கும். ஸோ இருந்துச்சுன்னா வாங்க மாட்டேன், இருக்காம இருந்துச்சுன்னா அந்த சிரப்பை வாங்கி வச்சுட்டு பேலன்ஸ் இருக்கிறத உண்டியல போட்டுருவேன். மெயினாக ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்கன்னா நான் பாப்பாவை கூப்பிட்டுட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு நான் தான் மெயினாக போவேன். சில டைம்ல தான் அவர் வருவார், ரொம்ப முடியல பிளட் டெஸ்ட் யூரின் டெஸ்ட்லாம் எடுத்து ரிப்போர்ட் வந்துட்டு நெகட்டிவ் அந்த மாதிரி ஏதாச்சும் வந்துச்சுன்னா மட்டும்தான் அவர் வருவார், வந்து கூடவே இருப்பார். அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த பிளட் டெஸ்ட் யூரின் டெஸ்ட் எல்லாமே எடுக்கும்போது ஒரு அமௌண்ட் எனக்கிட்ட 2000 3000 கிட்ட கொடுப்பாங்க. அந்த 2000 3000ல 2000 கிட்ட தான் ஆகும், 2500 ஆகும், இவ்வளோதான் வரும். ஹாஸ்பிட்டல் செலவுன்னு பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி 2500 அந்த மாதிரி தான் வரும். பேலன்ஸ் 500 இருக்கும், 1000 கூட இருக்கும் எனக்கு, மேபி அவ்வளோ கூட வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நான் அந்த மாதிரி எடுத்திருக்கேன். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மிச்ச காசு நான் அவர்கிட்ட கொடுக்கவே மாட்டேன். இப்போ 3000 எனக்கு ஹாஸ்பிட்டலில் கொடுத்து விட்றாங்க அப்படின்னா அந்த 3000ல வந்துட்டு எவ்வளோ மிச்சமாகுதோ அதை அப்படியே உண்டியலில் போட்டுருவேன். எக்ஸ்ட்ரா ஆயிருச்சு 3500 ஆயிடுச்சுன்னா உடனே ஃபோன் பண்ணி இந்த மாதிரி கூட வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அமௌண்ட்டு கேட்டு வாங்கிடுவேன் நான். ஸோ இந்த மாதிரி பண்ணுறதுல எனக்கு கொஞ்சம் சேவ் ஆகும். அதே மாதிரி ஹாஸ்பிட்டலில் 2000 3000 வர்ற மாதிரி எப்பயாச்சும் தான் நடக்கும். பட் எப்பயாச்சும் 2 மந்த் 3 மந்த்துக்கு ஒருக்கா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹாஸ்பிட்டல் போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 500 அந்த மாதிரி வந்து வரும். அப்படி பார்த்தீங்கன்னா டாக்டர் ஃபீஸ் வந்து 300 ஆகும். சிரப் இதுக்கெல்லாம் சேர்த்து எனக்கு 100 தான் ஆகும். இப்போ நம்ம வந்துட்டு போனோம்னா தான் நமக்கு வந்துட்டு எக்ஸ்ட்ரா மாத்திரை அதுக்கு வாங்கும்போது நிறைய கொடுப்பாங்க. பட் கிட்ஸ்னா ஆன்டிபயோட்டிக் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு எக்ஸ்ட்ரா வந்து காஃப் இருந்தால் காஃபு கொடுப்பாங்க. இல்லை சளி பிடிச்சிருக்குன்னா அந்த ட்ராப்ஸ் கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. ஒரு 400 அதில் முடிஞ்சிடும். அதுலேயே நான் வந்து 1000 இல்லைன்னா 200 அந்த மாதிரி சேவ் பண்ணி அதை ஒரு உண்டியலில் போடுவேன். ஸோ ஹாஸ்பிட்டல் வந்துட்டு எனக்கு அதிகமாகவே சேவ் ஆகும். அது பார்த்தீங்கன்னா எப்பயாச்சும் தான் சேவ் ஆகும். பட் நல்ல அமௌண்ட்டாகவே எனக்கு அதில் கிடைக்கும். ஸோ பேலன்ஸ் இருக்கிறத நான் கொடுக்க மாட்டேன். எப்பயுமே எதுலேயுமே பேலன்ஸ் இருக்கிறத நான் அவர்கிட்ட கொடுக்க மாட்டேன். அவங்களும் கேட்டது கிடையாது. ஸோ வந்துட்டு கணக்குல கேட்டால் தான் ப்ராப்ளம் வரும். அந்த மாதிரி கேட்காம இருந்தால் ப்ராப்ளம் வராது. ஸோ எங்கள் வீட்டில் கேட்க மாட்டாங்க, அதனால எனக்கு ப்ராப்ளம் வராது. ஸோ நீங்கள் இதை வந்து ஃபர்ஸ்ட்லேருந்தே கொண்டு வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருக்கிறவங்க ஒரு அமௌண்ட் வந்து ஒய்ஃப் கொடுத்துட்டாங்க அப்படின்னா திருப்பி வந்துட்டு அதை வந்து ஹஸ்பண்ட் வந்து கணக்கு வழக்கு கேட்குற மாதிரி நீங்கள் வந்துட்டு வாழ்க்கையை ரன் பண்ணீங்கன்னா அது கண்டிப்பாக ஒரு ப்ராப்ளமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எங்கள் வீட்டில் என் ஹஸ்பண்ட் கேட்க மாட்டாங்க. ஸோ அதனால நான் வந்து ஹாஸ்பிட்டல்லையும் பார்த்தீங்கன்னா பாப்பா உங்களுக்கு வாங்குறதுல கொஞ்சம் கொஞ்சம் சேவ் பண்ணி வைப்பேன். அடுத்து பார்த்தீங்கன்னா டியூஷன் ஃபீஸ். நான் வந்துட்டு டியூஷன் வந்து பாப்பாங்களுக்கு நானே சொல்லி கொடுத்துருவேன். பட் அபாகஸ் வந்து நான் அனுப்பிட்டு இருக்கேன். அபாகஸ் பார்த்தீங்கன்னா 700 ஒரு ஆளுக்கு. ஸோ நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 800 800ன்னு சொல்லிட்டு 1600 ரூபாய் வாங்குவேன். பட் 7 தான், 1400 தான் வரும். ஸோ மாதம் மாதம் அதில் ஒரு 200 ரூபாய் எனக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இது வந்து மாதம் மாதம் கொடுக்கறதுனால கண்டிப்பாக 200 ரூபாய் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு லெவல் முடிச்சுட்டு அடுத்த லெவல் போகும்போது புக் ஃபீஸுன்னு சொல்லிட்டு ஒரு 500 வாங்குவாங்க. 500 வாங்க மாட்டாங்க, 300 தான் வாங்குவாங்க. பட் நான் வந்து 500ன்னு சொல்லிட்டு ரெண்டு பேத்துக்குமே 500 500ன்னு சொல்லிட்டு அதில் ஒரு 400 வரும். ஸோ இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கூட கேட்டு வாங்கிடுவேன். இதெல்லாம் வந்துட்டு மாதம் மாதம் எனக்கு கண்டிப்பாக 200 ரூபா கிடச்சிரும். ஏன்னா ரெண்டு பேத்துக்கு 700 700ன்னு பார்த்தீங்கன்னா 7 7 14 தான், 1400 ரூபா தான் வரும். நான் 800 800ன்னு சொல்லியிருக்கனால 8 8 1600 ரூபா வருது. ஸோ அது 200 ரூபா கண்டிப்பாக கிடச்சிரும். அதே மாதிரி ஆன்லைன் ஷாப்பிங்கில் வந்துட்டு நான் நிறையவே சேவ் பண்ணுவேன். பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நான் ஆன்லைனில் ஷாப் பண்ணது தான். ஸோ இது இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இது இப்போ இன்னும் ஓப்பன் பண்ணல, உள்ளே இருக்குது. ஆன்லைன் ஷாப்பிங்னா இந்த மாதிரி தான் நான் வாங்கிக்கிடுவேன். ஸோ இது எப்படி வாங்குவேன்னா நான் ஆர்டர் போட்டுருவேன். இப்போ காம்போவாக ரெண்டாக கிடச்சிச்சுன்னா இன்னும் ரேட் கம்மியாக இருக்கும். ஒன்று வாங்கினாலும் இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் வந்து நான் அமேசானில் வாங்கிக்குவேன். ஸோ இதெல்லாம் ஆஃபரில் போடும்போது நான் ஆட் டு கார்ட் கொடுத்துருவேன். ஸோ எனக்கு வந்துட்டு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எனக்கு ஆஃபரில் வந்துட்டு வரல அப்படின்னா எப்போ ஆஃபரில் வருதுன்றது நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அந்த மாதிரி நோட்டிஃபிகேஷன் வரும்போது நான் டக்குன்னு ஆர்டர் போட்டு வாங்கிடுவேன். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி ரேட்டை தான் என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லுவேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 260 நான் சொன்னேன்னா 285ன்னு சொல்லிட்டு ரெண்டு வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிடுவேன். ஸோ அதே அமௌண்ட்டை அவர் கொடுத்துட்டு போயிடுவார். ஸோ அதில் என்ன பேலன்ஸ் இருக்கோ அதை எடுத்து அப்படியே மிச்சம் இருக்க பேலன்ஸ் வந்து நான் உண்டியலில் போட்டுருவேன். ஸோ ஆன்லைன் ஷாப்பிங் இது மட்டும் கிடையாது, இதே மாதிரி நிறைய விஷயங்கள் நான் வாங்குவேன். ஸோ அப்படி வாங்கும்போது எம்ஆர்பி விட கம்மியாகவும் இருக்கும். இப்போ 25% 20%ன்னு சொல்லிட்டு ஆஃபர் போடுறதை பார்த்து தான் நான் வாங்குவேன். ஆஃபர் இல்லாமல் நான் எதுவும் வாங்க மாட்டேன் ஆன்லைன் ஷாப்பிங்கில். அது எது முக்கியமாக எனக்கு கண்டிப்பாக இதெல்லாம் ஃபீட்பேக்லாம் பார்த்துட்டு தான் அந்த பொருளை வந்துட்டு நான் ஆன்லைன் ஷாப்பிங்கில் பர்ச்சேஸ் பண்ணுவேன். ஸோ நீங்களும் ஆன்லைன் ஷாப்பிங்கில் வாங்குறதா இருந்துச்சுன்னா கீழே வந்து ஃபீட்பேக் பாருங்கள். ஃபீட்பேக் பார்த்துட்டு அப்புறம் நீங்கள் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைவாக இருக்கும். ஸோ எடுத்தோன்னே அந்த பொருள் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாங்காதீங்க. கீழே ஃபீட்பேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருப்பாங்க நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு. ஸோ அப்புறம் வந்துட்டு நீங்கள் யூடியூப்லையும் சர்ச் பண்ணி பாருங்கள், எந்த ப்ராடக்ட் நல்லா இருக்கோ அதை பார்த்துட்டு நீங்கள் ஆன்லைனில் ஷாப்பிங் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு நான் அடிக்கடி அவர்கிட்ட காசு வாங்குவேன். அம்மா வீட்டுக்கு போகிறேன், ஃபிஷ் எடுக்க போகிறேன், மட்டன் எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு அதெல்லாம் வைக்க தெரியாது. மட்டன், சிக்கனு, ஃபிஷ் இந்த மாதிரி நான்வெஜ் ஐட்டம் எனக்கு வைக்க தெரியாது. ஸோ அதனால் வந்துட்டு ஒரு 1000 ருபீஸ் வாங்கிட்டு போயிட்டு மட்டன் இந்த மாதிரி எடுத்துட்டு அதில் வந்து பேலன்ஸ் இருக்கும்ல, 200 300 பேலன்ஸ் இருக்குமா, அதையும் நான் உண்டியலில் போட்டுருவேன். அதே மாதிரி அம்மா வீட்டுக்கு போகிறேன்னா எங்கள் வீடு அம்மா வீட்டு பக்கத்தில் தான், என் வீடு பக்கத்தில் தான். ஸோ இருந்தாலும் நான் எப்பயாச்சும் அம்மா வீட்டுக்கு போயிட்டு ஸ்டே பண்ண போகிறேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு ஒரு 1000 ருபீஸ் இல்லைனா 500 ருபீஸ்னாலும் வாங்கிட்டு போய் தான் இருப்பேன். அம்மா எல்லா செலவும் பார்த்துக்கிட்டாலுமே நான் தான் வாங்கிட்டு போயிடுவேன். ஸோ அந்த வாங்கிட்டு போனதில் எங்கள் அம்மாவுக்கு ஒரு பங்கை கொடுத்துட்டு, எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லி தானே வாங்கினேன். ஸோ அதனால் அம்மாவுக்கு கொஞ்சத்தை கொடுத்துட்டு பேலன்ஸ் இருக்கிறத உண்டியலில் போட்டுருவேன். அடுத்து வந்து பாப்பாவுக்கு ஸ்நாக்ஸ் ஃப்ரூட்ஸ் வாங்குறதுல பார்த்தீங்கன்னா மேபி அவர் வாங்கிட்டு வந்துருவார். ஃப்ரூட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவர் வாங்கிட்டு வந்துருவார். பட் இப்போ வந்துலாம் பார்த்தீங்கன்னா நான் தான் வாங்குறேன். ஏன்னா ஒரு ஒர்க் டைம் அதிகமாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நானே வெளியில் போய் வாங்கிடுவேன். ஸோ அந்த இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸுக்கு இவ்வளோ தான் அப்படின்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஃப்ரூட்ஸ்னு எடுத்துட்டாலே 500 கொடுத்துருவாங்க. ஸோ அந்த 500ல் எவ்வளோ மிச்சம் பண்ண முடியுமோ அந்த மிச்சப்படுத்தி நான் வாங்கிடுவேன். நான் வாங்குறது ரொம்ப கம்மியாக தான் வாங்குவேன். அவர் வாங்குறது பார்த்தீங்கன்னா நல்லா அதிக அதிகமாக வாங்கிட்டு வருவார். நான் ஃப்ரூட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எது ஸ்கூலுக்கு தேவையோ 2 நாளைக்கு கொண்டு போகிற மாதிரி நான் வாங்கிக்குவேன். அவர் வந்துட்டு 5 நாளைக்கு தேவைப்படுற மாதிரி வாங்கிட்டு வந்து மொத்தமாக போட்டுருவாரு. ஸோ அப்படி மொத்தமாக போடும்போது அது வந்து நல்லாவும் இருக்காமல் போயிடும். ஸோ அதனால 2 நாளைக்கு வாங்கிட்டு மிச்ச காசை நான் அப்படியே உண்டியலில் போட்டுருவேன். என்கிட்ட கேட்பாங்க, அந்த ஃப்ரூட்ஸ் விஷயத்துலலாம் சண்டை வந்துருக்கு, நான் 500 ரூபா கொடுத்தேன், நீ என்ன இவ்வளோ தான் வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு, மிச்சத்தை நான் வந்து செலவு பண்ணிட்டேப்பா எனக்கு தேவைப்படுச்சு அப்படின்னு சொல்லிடுவேன். ஸோ அந்த மாதிரி அதில் சேவ் பண்ணுவேன். அப்புறம் வந்து ஸ்கூலில் ப்ராஜெக்ட் ஆக்டிவிட்டீஸ் இப்போ கூட ரீசெண்டாக ஆனுவல் டே வந்துச்சு, அதனால தான் அதை கீழே எழுதியிருக்கேன். ஆனுவல் டேக்கு பார்த்தீங்கன்னா பாப்பா உங்களுக்கு 1500 சொன்னாங்க ஒரு ஆளுக்கு. நான் வந்து 1700 சொல்லியிருக்கேன். ஸோ 1700 1700 சொல்லியிருக்கேன். ரெண்டு பேத்துக்குன்றப்போ 400 ரூபாய் எனக்கு கிடைக்கும். அந்த 400 ரூபாய் வாங்கி இனிமேல் உண்டியலில் போட்டுருவேன். ஸோ அப்புறம் ஸ்கூல் ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா மந்த்லி மந்த்லி ஆக்டிவிட்டீஸ் பார்த்தீங்கன்னா நிறையவே கொடுப்பாங்க, ப்ராஜெக்ட்லாம் கொடுப்பாங்க. ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா நான் 200 100 இந்த மாதிரி எனக்கே தெரியும்ல, இதுக்கு வந்துட்டு 100 கேட்டால் மாட்டிப்போம் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை பார்த்தீங்கன்னா 100 கேட்பேன். அதாவது இந்த ஒரு ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா 50 ருபீஸோடய முடிஞ்சிடும் நம்ம வாங்கி பண்ணுறது, சார்ட்டு பென்சில் அந்த மாதிரி முடிஞ்சு போயிடும். அதுக்கு வந்துட்டு 100 கேட்பேன். அந்த என்ன சொல்றது பெருசாக இருக்கிறதுக்கு வந்து 200 கேட்பேன். இப்போ நான் 50 ருபீஸ்க்கு வந்துட்டு 200 கேட்டேன்னா எங்கள் வீட்டுக்காரர் நான் செய்கிறதெல்லாம் பார்க்கும்போது இதுக்கு எப்படி நீ 100 ரூபா 200 ரூபா ஆச்சு அப்படின்னு கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ அதனால எதுக்கு எப்படி கேட்கணுன்றதை யோசிச்சு நான் கேட்டுக்குவேன். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா 50 அந்த மாதிரி இருக்கிற இடத்துல 100 கேட்பேன், 100 அந்த மாதிரி இருக்கிற இடத்துல 200 கேட்பேன். ஸோ இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கேட்டால் அதில் வர அமௌண்ட்டையும் நான் எடுத்து உண்டியலில் போட்டுருவேன். அடுத்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் என் ஹஸ்பண்ட் போட்டு வந்து கொடுத்துருவாங்க. அப்படி போடாத பட்சத்தில் எனக்கு வந்து தீரப்போத கண்டிஷனில் கடைசியாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நான் கேட்பேன் பெட்ரோல் போடுறதுக்கு காசு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பேன். அப்போ அவங்க கொடுக்குறது பார்த்தீங்கன்னா 300 அந்த மாதிரி 3 லிட்டர் போட்டுக்கோ 4 லிட்டர் போட்டுக்கோன்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. நானாக ஒரே 1 லிட்டர் தான் போடுவேன். இல்லைன்னா 2 லிட்டர் போடுவேன். அதிகமாக கொடுத்தாங்கன்னா 2 லிட்டர் போடுவேன், இல்லைன்னா 1 லிட்டர் தான் போடுவேன். அதில் எவ்வளோ பேலன்ஸ் இருக்கோ அதையும் உண்டியலில் போட்டுருவேன். 2 நாளில் திரும்ப பெட்ரோல் காலி ஆயிரும். திரும்ப வந்துட்டு அவர்கிட்ட வண்டியை கொடுத்துட்டு நீங்களே போட்டு வந்துருங்கன்னு சொல்லிடுவேன்.
ஸோ நீங்கள் கேட்பீங்க, இப்படிலாம் பண்ணுறதுனால நீங்கள் மாட்டிக்க மாட்டீங்களான்னு சொல்லிட்டு. என் ஹஸ்பண்ட் 2 நாள் அதையும் மறந்துடுவார். திரும்பவும் அதே மாதிரி நான் பெட்ரோல் கேட்பேன், திரும்பவும் காசை கொடுக்க தான் செய்வாங்க. ஸோ இதெல்லாம் எங்கள் வீட்டில் ரெகுலராக நடக்கிற விஷயம் தான். அவங்க வந்துட்டு இதெல்லாம் வந்து மைண்டில் எடுத்துக்கிட்டு பிரச்சனை பண்ணணும், சண்டை பண்ணணும் அப்படிலாம் யோசிக்கவே மாட்டாங்க. கொடுத்துட்டேன், நம்ம ஒய்ஃபுக்கு தானே கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. அதே மாதிரி அவர் எனக்கு தான் கொடுக்குறாரு, அதையும் நான் சேர்த்து தான் வைக்கிறேன்ற மைண்ட் செட்டில் நான் வந்துட்டு கில்ட்டியெல்லாம் ஃபீல் பண்ண மாட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு வந்து ஃப்ரைடே ஃப்ரைடே நான் கோவிலுக்கு போவேன். ஸோ வீட்டில் இருந்துட்டு திரி எடுத்துகிட்டு போயிடுவேன், விளக்கு எடுத்துகிட்டு போயிடுவேன். அந்த கிரியஞ்சட்டியெல்லாம் நாங்கள் வந்து மொத்தமாக வாங்கி வச்சிருப்போம். திரியும் பார்த்தீங்கன்னா நாங்கள் மொத்தமாக வச்சிருப்போம். எண்ணெயும் பார்த்தீங்கன்னா மொத்தமாக நான் வாங்கி வச்சிருப்பேன் கோவிலுக்குன்னு சொல்லிட்டு. ஸோ கோவிலுக்கு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 150, 100 அந்த மாதிரி கேட்பேன். சில நேரத்தில் 100 வச்சுட்டு போவாங்க, சில நேரத்தில் 150 வச்சுட்டு போவாங்க. பட் 100 குறைஞ்சி வச்சுட்டு போக மாட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 100 ரூபாயில் வந்துட்டு பூ வந்து 30 ரூபாய்க்கு சாமிக்கு மட்டும் வாங்குவேன். 10 ரூபாய்க்கு எனக்கு தலைக்கு வைக்கிறதுக்கு வாங்குவேன். கொஞ்சோண்டு தாங்க வாங்குவேன். தொங்க விடுற மாதிரிலாம் பூ வாங்க மாட்டேன். ஸோ 10 ரூபாய்க்கு மட்டும் தலைக்கு வாங்கி வச்சுட்டு 30 ரூபாய்க்கு சாமிக்கு வாங்கிட்டு போயிடுவேன். பேலன்ஸ் இருக்க 60 ரூபாயை கொண்டு வந்து அப்படியே உண்டியலில் போட்டுருவேன். ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா மாவு. மாவு வந்து மேக்ஸிமம் ஆட்டி வச்சுப்பேன். அப்படி ஆட்ட முடியாத பட்சத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 பாக்கெட் வாங்கினோம்னா 2 நாளைக்கு இருக்கும் எங்களுக்கு. ஸோ நாங்கள் 4 பேர் தானே, எல்லாருமே ரெண்டு ரெண்டு தோசை தான் சாப்பிடுவோம். ஒரு பாக்கெட் மாவு பார்த்தீங்கன்னா 35 ருபீஸ், 2 பாக்கெட்டுக்கு வந்து 70 ருபீஸ். நைட்டு வந்து பாப்பாங்களை வந்து நான் டியூஷன்லேருந்து கூப்பிட்டு வரதுனால அப்போ தான் போயிட்டு நான் வாங்கிட்டு வருவேன். ஸோ 100 ருபீஸ் வச்சுட்டு போவாங்களா, அதில் எப்படி எனக்கு 30 ருபீஸ் கிடச்சிரும். ஸோ அந்த மாதிரி கிடைக்கிறத அதையும் நான் உண்டியலில் தான் போட்டு வச்சுப்பேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ரிலேஷன் ஃபங்க்ஷன். ரிலேஷன் ஃபங்க்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து என் ஹஸ்பண்டோட போனேன்னா எனக்கு வந்து காசு கிடைக்காது. என் ஹஸ்பண்டோட போகாமல் எங்கள் அத்தை கூட அவங்களோட எல்லாம் போனேன்னா கண்டிப்பாக வந்துட்டு பூ வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட் வாங்கிடுவேன். அதே மாதிரி அவங்க வீட்டு ரிலேஷன் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு போனேன்னா கண்டிப்பாக 500 ரூபா கொடுத்தா தான் போவேன், இல்லைன்னா போக மாட்டேன்னு சொல்லிடுவேன். ஸோ அதனாலே கண்டிப்பாக நமக்கு ஒரு 500 ரூபா கிடைக்கும். ஏன்னா பர்ஸில் ஒரு 500 ரூபாயாச்சும் இருக்கணும் அப்படின்ற ஒரு சென்டிமெண்ட்டாக பேசிடுவேன். என்னென்னா வந்துட்டு எல்லாரும் வந்து கையில் காசு கொண்டு வருவாங்க, நான் மட்டும் ஒன்றுமே கொண்டு போகாமல் போகணுமா, என்னை அசிங்கப்படுத்துறீங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2-3 பிட்டை போட்டேன்னா ஒரு 500 ரூபா கிட்ட கொடுப்பாங்க. ஸோ நான் அதை அப்படியே வந்து வச்சுப்பேன், செலவே பண்ண மாட்டேன். பூ கூட எங்கள் அத்தை தான் வாங்கி கொடுப்பாங்க. ஸோ அதெல்லாம் வாங்கி கொடுத்துருவாங்க. எப்பயுமே அவங்க கூட போனால் வாங்கி கொடுத்துருவாங்க. இருந்தாலும் அவர்கிட்ட கேட்டு வாங்கிட்டு போய் அதையும் வாங்கி உண்டியலில் போட்டுருவேன். ஸோ இந்த மாதிரி ரிலேஷன்ஸ் ஃபங்க்ஷனுக்குலாம் போனேன்னா அடிக்கடி கொஞ்சம் காசு கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கேஸில் எனக்கு எப்படி கிடைக்கும்னா என் ஹஸ்பண்ட் பேர்ல தான் இருக்கு. ஸோ அவர் தான் புக் பண்ணுவார், அவருக்கு தான் மெசேஜ் போகும். பட் வந்து கேஸ் பார்த்தீங்கன்னா 1030, 1070 இல்லைனா வந்து 1040 அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா 1100 அந்த மாதிரிலாம் இருக்காது. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து 1100 ரூபா, 1200 ரூபான்னு வச்சுட்டு போவாங்களா. ஸோ அதுலேருந்து 100 ரூபா 200 ரூபா மிச்சமாகுமா, அதை எடுத்து உண்டியலில் போட்டுருவேன். அடுத்து வந்து கேபிள் பார்த்தீங்கன்னா நம்ம செலக்ட் பண்ணுறது மாதிரி இருக்குது இப்போல்லாம். முன்னாடி தான் வந்துட்டு ஃபிக்ஸடாக இருந்துச்சு, எவ்வளோ சேனல்ஸ் இருந்தாலும் ஃபிக்ஸடாக இருந்துச்சு. இப்போ என்ன சேனல் வேணுமோ அதை நம்மளே செலக்ட் பண்ணிக்கலாம், இந்த சேனல் வேணும்னு சொல்லிட்டு. அப்படின்னு இருக்க பட்சத்தில் எனக்கு தெரியும் எந்தெந்த சேனல் வேணும்னு சொல்லிட்டு. ஸோ அந்த சேனல்லாம் பார்த்தீங்கன்னா நானே வந்து செலக்ட் பண்ணிக்குவேன். செலக்ட் பண்ணிட்டு அதில் பார்த்தீங்கன்னா 250 தான் வரும், இல்லைன்னா 270 அந்த மாதிரி வரும். ஸோ அந்த மாதிரி வரும்போது நான் 300 வாங்குவேன், இல்லைன்னா 315 வாங்கிட்டு அதில் ஒரு 50 ருபீஸ் 300 வந்துச்சுன்னா 315 வாங்குவேன்.
இல்லை 270னா 300 அப்படின்னு வாங்கிக்குவேன். ஸோ அதில் என்ன அமௌண்ட்டு பேலன்ஸ் வருதோ அதை உண்டியலில் போடுவேன். இதெல்லாம் நம்ம மந்த்லி மந்த்லி பே பண்ணுறதுனால கண்டிப்பாக கிடைக்கும். இது வந்து 3 மந்த்துக்கு ஒருக்கா பே பண்ணுறதுனால அதில் ஒரு 100 ரூபாய் 200 ரூபாய் கிட்ட கண்டிப்பாக அதுவும் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி தான் வந்துட்டு நான் இப்போ வரையும் அட்சய திருதிக்கா இருக்கட்டும், என் ஹஸ்பண்ட்க்கு சேர்க்கறதா இருக்கட்டும், சின்ன சின்ன விஷயங்கள்ல கிடைக்கிறது. அதுக்கப்புறம் பர்த்டே, வெட்டிங் டே, பர்த்டேக்கு வந்து கையில காசு கொடுக்கறத உடனே வாங்கிடுவேன். வாங்கி உடனே உண்டியலில் போட்டுருவேன். பாப்பாங்களை வச்சு உண்டியலில் போட வச்சிருவேன். பட் எனக்கும் வந்து கொடுக்கணும்ல, என்னோட வெட்டிங் டேக்கு அவர் காலில் விழுக சொல்றாரா இல்லையே, நானே குப்புற அடிச்சு விழுந்துருவேன். விழுந்து கண்டிப்பா காசை வாங்கிடுவேன். அவரே கேட்பாரு, நீ காசு வாங்குறதுக்கே காலில் விழுகிற ஆள் நீ மட்டும்தான் அப்படின்னுவாரு. ஸோ அந்த மாதிரி காலில் விழுந்து காசை வாங்கிடுவேன். அதே மாதிரி அத்தை மாமா காலையும் போய் காலையில விழுந்து ஆசீர்வாதம் பண்ணி அவங்ககிட்டயும் காசு வாங்கிடுவேன். ஸோ இந்த மாதிரிலாம் காசு வாங்குறது அம்மா கிட்ட எல்லாருக்கிட்டையும் வாங்கி அதை ஒரு உண்டியலில் சேவ் பண்ணிடுவேன். அதை வந்து கொடுக்கவே மாட்டேன். எவ்வளோதான் இருந்தாலும் அவர் கேட்டாலுமே கொடுக்கவே மாட்டேன். நான் வந்து கண்டிப்பாக சேர்த்துருவேன். அந்த மாதிரியும் இந்த மாதிரி வந்து எக்ஸ்ட்ரா கிடைக்கிற அமௌண்ட் எல்லாம் வந்துட்டு கண்டிப்பாக நான் சேவ் பண்ணி தான் ஆவேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மந்த்லி மீட்டிங், என் ஹஸ்பண்ட்க்கு வந்து மாதம் மாதம் மீட்டிங் வைப்பாங்க. அவுட்டோர் மீட்டிங் வந்து கண்டிப்பாக போவாங்க. மாதம் மாதம் கம்பல்சரி வந்துட்டு மீட்டிங் போயே ஆகணும். அப்படி மீட்டிங் போகும்போது பார்த்தீங்கன்னா 2 டேஸ் ஸ்டே பண்ணுவார் அவர் அங்கே. ஸோ அவர் வந்து ஸ்டே பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா எனக்கு கண்டிப்பாக காசு கொடுத்துட்டு போகணும் வீட்டு செலவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வாங்கி போட்டு ஃப்ரூட்ஸ் வந்து எல்லாமே இருக்கும். இருந்தாலும் எனக்கு வீட்டு செலவுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ஒரு 100 ரூபாய் 200 ரூபாய் கிட்டையாச்சும் வாங்கிடுவேன். ஸோ அந்த வாங்குற காசை அப்படியே உண்டியலில் போட்டுருவேன். அவர் வந்துட்டு காலையில் போயிட்டு நைட்டு வர்ற மாதிரி ரிட்டன் உடனே வர்ற மாதிரி இருந்துச்சு மீட்டிங் அப்படின்னா வாங்க மாட்டேன். நான் கேட்டாலும் கொடுக்க மாட்டார். நான் இன்னைக்கே போயிட்டு இன்னைக்கே வர்றதுக்கு உனக்கு காசு அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது சொல்லிடுவாரு. பட் அவர் போயிட்டு ஸ்டே பண்ணுற மாதிரி இருந்துச்சு, ஒரு 2 நாள் ஸ்டே பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு 200 ரூபா 100 ரூபா அந்த மாதிரி அவ்வளோதாங்க கொடுப்பாரு. அதுக்கு மீறியெல்லாம் கொடுக்க மாட்டார். இதுவே பாப்பா பிறக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு நாள் போய் ஸ்டே பண்ணிட்டு இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா 500 ரூபா கொடுத்துட்டு போவாங்க அப்பெல்லாம். இப்போ கொடுக்கறது இல்லை. இப்போ பட்ஜெட் இடிக்குன்றனால அந்த 100 ரூபா 200 ரூபா தான் கொடுப்பாரு. அதை நான் ஒரு பழக்கமாகவே வச்சுட்டனால எப்பயுமே இவன் வந்து நம்ம மீட்டிங் போனால் கேட்க தான் செய்வான்னு சொல்லிட்டு அந்த ஹேபிட்ல அவர் கொடுக்க தான் செய்வார். நானும் வாங்கி அதை உண்டியலில் போட்டுருவேன். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு நான் எக்ஸ்ட்ரா எந்த அமௌண்ட்லாம் கிடைக்குமோ அதை வந்துட்டு கண்டிப்பாக நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா பர்த்டேக்கு வெட்டிங் டேக்கெலாம் கிடைக்குதே அப்படின்னு சொல்லிட்டு நான் எந்த பொருளும் எடுக்க மாட்டேன். என்ன பொருள் வேணுமோ என் ஹஸ்பண்ட் கிட்ட கேட்டு அவர்கிட்ட அமௌண்ட்டை வாங்கி மட்டும்தான் வாங்குவேன். என் கையில காசே இருந்துச்சுனாலும் நான் வாங்க மாட்டேன். அவங்க எப்படினாலும் சமாளிச்சு சம்பாதிக்கிறவங்க சமாளிச்சுக்குவாங்க. ஸோ நான் வந்துட்டு அந்த நான் ஒரு அமௌண்ட் வாங்கி வச்சிருக்கிறதுல போயிட்டு நான் ஒரு பொருள் வாங்கினேன்னா அந்த அமௌண்ட்டை திரும்ப நான் சேவ் பண்ண முடியாது. நான் சம்பாதிக்கல அப்படிங்கிறப்போ அவர் சம்பாதிக்கிறாரு, அவர் எப்படியும் சமாளிச்சிருவாரு. ஸோ இந்த ஒரு மைண்ட் தாட்ல தான் நான் வந்துட்டு சேவ் பண்றேன். நீங்க இதில் கேட்கல இப்படியெல்லாம் நீங்க அவரை சீட் பண்ணி வாங்குறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ தூரம் நான் அவரை கஷ்டப்படுத்தியோ இல்லை அவருக்கு தெரியாமலோ இந்த மாதிரி விஷயங்கள்ல நான் எக்ஸ்ட்ரா வாங்கி வாங்கி சேவ் பண்றது வந்து அவருக்காக தான், அவருக்காக பாப்பாங்களுக்காக தான் நான் அந்த அமௌண்ட்டை வாங்குறேன். பட் அவரால் சமாளிக்க முடியும் அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும்தான் நான் வாங்குறேன். சமாளிக்க முடியலன்னா கண்டிப்பாக நான் வாங்க மாட்டேன். என் ஹஸ்பண்டே வந்துட்டு 8 வருஷம் ஆச்சு, எவ்வளோ அமௌண்ட் நான் வந்து அவர்கிட்ட வாங்கினாலும் அவர் கண்டிப்பாக ஹேண்டில் பண்ண முடியும், சமாளிக்க முடியும். ஸோ அந்த மாதிரி சமாளிச்சு தான் குடும்பத்தை கொண்டு போயிட்டு இருக்காரு. இதை விட பெருசு பெருசாக அவர் பார்த்துருக்காரு. இதெல்லாம் வந்துட்டு அவருக்கு பெரிய விஷயம் கிடையாது. ஸோ அதனால நீங்கள் வந்து கீழே வந்துட்டு இப்படியெல்லாம் சீட் பண்ணி வாங்காதீங்க அப்படின்லாம் நீங்கள் கமெண்ட் பண்ண வேண்டாம். அதனால தான் நான் ஓப்பனாக சொல்லிட்டேன். எல்லாரும் வீட்லேயுமே வந்துட்டு எல்லா ஒய்ஃபுமே வந்துட்டு இந்த மாதிரிலாம் பண்ண தான் செய்வாங்க. நான் சில விஷயங்கள் ஓப்பனாக சொல்லியிருக்கேன், சில விஷயங்கள் வந்துட்டு நான் வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை சில விஷயங்களை ஓப்பனாக சொல்லியிருக்கேன். இந்த மாதிரிலாம் நான் வாங்கியிருக்கேன், உங்களாலையும் முடிஞ்சுட்டா ட்ரை பண்ணி வாங்குங்க. ஏன்னா நம்ம வீட்டில் என் வீட்டில் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி என் ஹஸ்பண்ட் தான் எல்லாமே வாங்கி போட்டுறாரு. அப்படி இருந்தும் நான் சேவ் பண்ணணும்னா நான் இந்த மாதிரி மெத்தடில் தான் நான் சேவ் பண்ணுறேன். தெரிஞ்சும் தெரியாமல் கூட அவருக்கும் சில விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் இவ்வளோ வரலாமா, கேஸ்க்கு இவ்வளோ வருமா, ஏன்னா அவருக்கு மெசேஜ் போகும். ஆனால் நான் 1100 ரூபாய் வாங்குறேன்னா அப்போ அவ சேவ் பண்ணுறா அப்படின்னு மறைமுகமாக தெரியுது. அவர் வந்து என்னட்ட சத்தம் போட கிடையாது. ஸோ இந்த மாதிரி சில விஷயங்களை அவங்களும் புரிஞ்சுக்கிட்டு மறைமுகமாக இருந்துட்டு பேசாமல் போயிட்டாங்கன்னா பிரச்சனை வராது. அதை வந்து நோண்டிக்கிட்டே இருந்துட்டு நீ எப்படி வாங்க போச்சுன்னா அது ஒரு பெரிய சண்டையாக்குனாங்கன்னா நீங்கள் அந்த மாதிரி பண்ணாதீங்க. நான் இப்பயே சொல்லிடுறேன். ஏன்னா நீங்கள் இந்த மெத்தட்லாம் யூஸ் பண்ணும்போது உங்கள் ஹஸ்பண்ட் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். நம்ம ஒய்ஃப் வந்து நமக்காக தான் சேவ் பண்ணுறான், அவ ஏதோ ஒரு அமௌண்ட்டை எடுத்து வச்சு சேவ் பண்ணுறான், நல்ல விஷயம் தான், நாம வந்துட்டு அதை பெருசாக எடுத்துக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கணும். அந்த மாதிரி இருந்தாங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி பண்ணுங்க, இல்லைன்னா பண்ணாதீங்க, ட்ரை பண்ணாதீங்க. அப்புறம் வந்துட்டு அதர்ன்னு சொல்லிட்டு நான் எதில் போட்டிருக்கேன்னா, இப்போ நான் சொன்னேன்ல என் வீட்டில் வந்துட்டு என் ஹஸ்பண்ட் தான் எல்லாமே வாங்கி போடுறேன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து சில பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒய்ஃப் கையில எல்லாத்தையும் கொடுத்துருவாங்க சேலரி எல்லாம். நீங்கள் வந்து அதில் வந்துட்டு எவ்வளோ தூரம் மிச்சப்படுத்த முடியும்னு பாருங்க. கிராசரி எல்லாம் வந்துட்டு ஒன் டைம் வாங்குங்க. ஒன் டைம் வாங்கிட்டு ஒரு 3 மந்த்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. 3 மந்த்துக்கு ஒரு டைம் வந்துட்டு நீங்கள் கிராசரி வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அந்த மாதிரி பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ரொம்பவே மிச்சமாகும். நீங்கள் அடிக்கடி வாங்குனீங்கன்னா உங்களால் வந்துட்டு கிராசரி இல்லைன்னா சேவ் பண்ணவே முடியாது. அதே மாதிரி மில்கில் எப்படி சேவ் பண்ணலாம்னா, நீங்கள் வந்து பாக்கெட் பால் வாங்குறதை விட பசும்பால் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அதுலேயும் நிறைய அமௌண்ட்டு மிச்சப்படுத்தலாம். இப்போலாம் பார்த்தீங்கன்னா எங்கள் அக்கா வீட்டில எல்லாம் பாக்கெட் பால் வாங்குவோம். வாங்கி பார்த்தீங்கன்னா சில நேரம் யூஸ் பண்ணுவோம், சில நேரம் யூஸ் பண்ணாமல் அந்த பால் கெட்டு போய் தூக்கியும் போட்டிருக்கோம். அதுக்கு நான் சத்தம் போட்டேன், நீ பசும்பாலே வாங்கிட வேண்டியதானே, உனக்கு என்ன அளவு தேவையோ அதை மட்டும் நீ வாங்கிக்கலாம், வேணான்னா அன்னைக்கு வேணான்னு கூட நீ சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கப்புறம் தான் அக்கா வந்து பால் வந்து பசும்பால் வாங்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ அந்த பிள்ளைக்கு என்ன தேவையோ 1/4 லிட்டர்னா 1/4 லிட்டர் வாங்கிடும், 3/4 லிட்டர்னா 3/4 லிட்டர் வாங்கிரும். ஸோ நான் ஒரு ஆள் தான் இருக்கேன், 100 பால் கொடுங்கன்னு சொன்னா 100 மட்டும் கொடுப்பாங்க. ஆனால் நம்ம பாக்கெட்ல போயிட்டு 100 அப்படின்னு சொல்லிட்டுலாம் கேட்க முடியாது, 50 கொடுங்க 100 கொடுங்கன்னா கேட்க முடியாது. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா பசும்பால் வாங்கினீங்கன்னா அதுலேயே நம்மளால மிச்சம் பண்ண முடியும். அதே மாதிரி வெஜிடபிள்ஸ் பார்த்தீங்கன்னா உழவர் சந்தை அந்த மாதிரி சந்தைகளில் போய் வாங்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சந்தையில வாங்கினாலும் வெளியில வந்து சந்தைக்கு வெளியில போட்டு விற்பாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா விவசாயிகள் அவங்களோட நிலத்துல விளைஞ்சதை கொண்டு வந்து விற்பாங்க. ஸோ அவங்ககிட்ட ரேட்டும் கம்மியா இருக்கும். நீங்க உள்ள போய் வாங்குறத விட அந்த ரோட் சைட்ல போட்டிருக்கவங்ககிட்ட இன்னும் ரேட் கம்மியா இருக்கும், நல்லா குவாலிட்டியாகவும் இருக்கும். ஸோ நீங்க அந்த மாதிரி தேடி தேடி கொஞ்சம் வந்து ஒரு நாள் போய் வாங்க போறீங்க, 1 வீக்குக்கு தேவையானது ஒரு நாள் வாங்க போறீங்கன்னா நல்லா கொஞ்சம் எங்க வந்து நல்லா இருக்கு கம்மியா இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்க வாங்குனீங்கன்னா உங்களுக்கு எடையும் கூட போடுவாங்க, நல்லாவும் இருக்கும். பட் நீங்க இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட் அந்த மாதிரிலாம் போய் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக தான் காசாகும். எடையும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக தான் போடுவான். நீங்க டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல எல்லாம் போய் வாங்கினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கத்திரிக்காய் வந்துட்டு 1 கிலோ போட்டீங்கன்னா அந்த 1 கிலோ கரெக்டாக தான் போடுவான். அதை விட்டு ஒரு பாயிண்ட் கூட தாண்டாது. இதே நீங்க சந்தையில போய் வாங்கினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2-3 கத்திரிக்காய் எக்ஸ்ட்ரா போடுவாங்க. அதே மாதிரி நம்ம அடிக்கடி போய் பழகிட்டோம்னா அவங்க கிட்ட 10 ரூபா 20 ரூபா இல்ல பாட்டி அப்புறமேட்டு தர்றோம், அப்புறமேட்டு வரும்போது தர்றோம் அப்படின்னு சொன்னா கூட அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நல்லா இருக்கும். நம்ம ரெகுலரா ஒரு கஸ்டமர்கிட்ட போய் வாங்கும்போது இன்னும் நமக்கு சாட்டிஸ்ஃபைவாக கொடுப்பாங்க, நல்லா ஹெல்த்தியானதாக கொடுப்பாங்க, நல்லா நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் கொடுப்பாங்க. என்கிட்ட இந்த இருக்கு ஃப்ரெஷ்ஷாக நீ எடுத்துட்டு போப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். ஸோ இதனால நான் என்ன சொல்றேன்னா, நீங்க ஸ்ட்ரீட் சைட் போயிட்டு உழவர் சந்தை சந்தையில போயிட்டு வாங்குனீங்கன்னா இன்னும் அதிகமாக கம்மி பண்ண முடியும். ஸோ எனக்கு தெரிஞ்சு நான் இந்த மாதிரி தான் சேவ் பண்ணிட்டு இருக்கேன்.
உங்களால முடிஞ்சுன்னா நீங்க இதுல எந்த மாதிரி உங்க ஹஸ்பண்ட் கிட்ட தெரியாம நீங்க சேவ் பண்றீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. அந்த மாதிரி விஷயங்கள் இருந்துச்சுன்னா கண்டிப்பா எனக்கு அதுவும் யூஸ் ஆகும். நானும் வந்துட்டு அந்த இதை ட்ரை பண்ணுவேன். ஏன்னா ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் வந்துட்டு நான் எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள்லாம் நான் இதில் சொல்லிட்டேன். நீங்க ஏதாச்சும் உங்க விஷயத்துல வந்துட்டு பண்ணிருப்பீங்களா, உங்க ஹஸ்பண்ட்க்கு தெரியாம இந்த இதுக்கு வாங்கிட்டே இருக்கேன், ஆனா என் ஹஸ்பண்ட்க்கு தெரியாது, இதுல எக்ஸ்ட்ரா ஒரு அமௌண்ட்டை நான் சேவ் பண்றேன் அப்படின்னு இருக்கும்ல, அந்த மாதிரி விஷயங்கள் இருந்துச்சுன்னா சொல்லுங்க. கண்டிப்பா நானும் ட்ரை பண்ணேன். நெக்ஸ்ட் டைம்ல வந்து கண்டிப்பா ட்ரை பண்ணுவேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் அதிகமா சேர்க்க வேண்டிய சுச்சுவேஷன்ல தான் இருக்கேன். ஏன்னா நம்ம அட்சய திருதிக்கு வேற சேர்க்கிறோம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஹஸ்பண்டோட பர்த்டேக்கு வேற சேர்க்கணுமா, அதனால வந்துட்டு கொஞ்சம் கூட சேர்க்க வேண்டியிருக்கு. ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச ட்ரிக்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நான் அதை வந்து யூஸ் பண்ணி பார்க்குறேன், ட்ரை பண்ணி பார்க்குறேன் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. கண்டிப்பா அந்த மாதிரி வாங்கிட்டேன்னா நான் உங்களுக்கு கண்டிப்பா ரிப்ளை பண்ணிட்டு நானும் பண்ணிட்டேன் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா ரிப்ளை பண்றேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much. Bye.